Welcome to SK construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேஸ்மெண்ட்டில் வந்து பிசிசி போட போகிறோம். ஸோ பிசிசிக்கு முன்னாடி அந்த காங்கிரீட் போகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கவனிக்க வேண்டியது, எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேஸ்மெண்ட்டில் வந்து நம்ம பிசிசி போட போகிறோம். ஸோ பிசிசிக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து கிராவல் கொட்டி தண்ணி விட்டு நல்லா கடப்பாரை போட்டிருப்போம். ஸோ கடப்பாரை போட்டதுக்கப்புறம் ஒரு 4 டேஸ் 5 டேஸ் நல்லா காய விட்டதுக்கப்புறம் மண் நல்லா வந்து இறுக்கமாக இருக்கும். ஸோ அந்த இறுக்கமானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய பிசிசி காங்கிரீட் லெவல் எத்தனை எத்தனை இன்ச்சு நம்ம வந்து ஸ்ட்ரக்சரல் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ 4 இன்ச்சு அந்தமாரி 3 இன்ச்சு அந்தமாரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம சைட் கண்டிஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு கொடுத்ததுனால, ஸோ அந்த 4 இன்ச்சுக்கு தகுந்தபோல் நமக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா மண் வந்து அதிகமாக இருக்குது பார்த்திங்களா. ஸோ நம்ம மேலே பீம் லெவல் வரைக்கும் நம்ம மண் கொட்டியிருப்போம். ஸோ இப்போ நமக்கு அதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு நமக்கு வந்து டவுன் பண்ணுறதுனால இது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ நம்ம ஒரு 4 இன்ச்சு வந்து இப்போ மண் எடுத்து வெளியில் நம்ம வந்து கொட்டிடணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து முன்னாடி இந்த பீமு மேலே எல்லாமே கிராவல் கொட்டிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம கிராவல்லாம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அந்த பீமுக்கெல்லாம் மேலே எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி வந்து மறுபடியும் லைட்டாக விட்டுட்டு மறுபடியும் திம்ஸ் வச்சு தட்டினோம் அப்படின்னு நல்லா இன்னும் காம்பேக்ட் ஆயிரும். மட்டம் வந்து பார்த்திங்கன்னா சமமாக இருக்கும். ஸோ நாளைக்கு ஒரு லேயர் எம்சாண்ட் கொட்டிட்டு அதுக்கப்புறம் பிசிசி காங்கிரீட் போகிறது வந்து மிகவும் நல்லது. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக நம்ம வந்து ஒரு பில்டிங் வந்து கட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு முன்னாடி கிராவல் கொட்டியிருப்பாங்க. இப்போ வந்து எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னாவே ஃபுல்லாக தண்ணி இருக்கும் பாருங்கள். லைட்டாக வந்து அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா திம்ஸ் வச்சு தட்டும் போது நல்லா இன்னும் சமமாக மட்டமாயிரும். ஸோ ஏன் இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி விட்டு நல்லா கடப்பாரை போட்டு ஒரு வாரம் கழித்து தண்ணி விட்டு காய விட்டு இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது என்ன பண்ணால் மண் வந்து நல்லா இறுக்கமாக காம்பேக்ட் ஆயிரும். ஸோ அப்படி காம்பேக்ட் ஆகும்போது நாளைக்கு இதுக்கு மேலே வந்து ஒரு பிசிசி போடுறோம். ஸோ இந்தமாரி நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக கொடுக்கும்போது நாளைக்கு வந்து டைல்ஸ் ஒட்டினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையுமே வந்து கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்காது. 100% அது வந்து உறுதியாக இருக்கும். ஸோ மண் வந்து ஒன்றுக்கு ஒன்று பிடிமானமாக ஒரு இறுக்கமாக நல்லா ஒரு கெட்டித்தனமாக இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து மண் இறங்காது. சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னாவே மண் டைல்ஸ் கீழே இறங்கியிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து என்ன ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கன்சல்டேஷன் ஒழுங்காக பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணாமல் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து காங்கிரீட் வந்து ஒழுங்காக மிக்சிங் ரேஷியோ போடாமல் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன தவறு நடக்கிறதுனால வந்து நாளைக்கு வந்து டைல்ஸ் வந்து கீழே இறங்கும். ஸோ அந்த மாதிரி இறங்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து குவாலிட்டியாக நம்ம வந்து அந்த ப்ரொசீஜர் பண்ணுறோம். ஸோ நல்லா தண்ணி விட்டு கடப்பாரை போட்டுட்டு அது ஒரு வாரம் கழித்து நம்ம காய விட்டு அதுக்கப்புறம் இந்த மாரி நமக்கு தேவை எத்தனை இன்ச்சு நமக்கு எடுக்கணுமோ அதுக்கு மட்டும் நம்ம கிராவல் எவ்வளோ நமக்கு வெளியே எடுத்து போடணும். ஸோ அந்த டிசைன் பிரகாரம் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பிசிசி போட்டு அதுக்கு மேலே இறத்துற மாதிரி விட்டு நல்லா காம்பேக்ட் பண்ணிட்டு அப்படின்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒர்க்கை நீங்கள் பண்ணிங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு தரமான ஒர்க்காக நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து இப்போ நேற்று வந்து எல்லாமே மட்டம் பண்ணி 4 இன்ச்சுக்காக நம்ம வந்து குழி எடுத்திருந்தோம். ஸோ அந்த மண்ணெல்லாம் எடுத்து வெளியே போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வந்து சமப்படுத்தணும். நம்ம வந்து திம்ஸ் வச்சு தட்டும் போது இன்னும் கொஞ்சம் மண் வந்து அமுங்கும் போது நல்லா இறுக்கமாயிரும். ஸோ இந்தமாதிரி நம்ம வந்து ஃபினிஷிங் கொண்டு வரும்போது இதுக்கு மேலே ஒரு லேயர் எம்சாண்டு கொட்டினோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கரையா மருந்து ஊற்றுவோம். ஸோ அது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோலையும் பார்க்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, திம்ஸ் வச்சு நல்லா தட்டியிருக்காங்க பாருங்கள். ஸோ ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து திம்ஸ் வச்சு தட்டும் போது நல்லா ஒரு சமமாக இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேடு பள்ளமாக இருக்குது. இந்த ஏரியாவில் இன்னும் நம்ம வந்து தட்டாமல் இருக்கும். ஸோ இப்போ அந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்தமாதிரி நம்ம தட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சமப்பரப்பாக இருக்கும். நாளைக்கு நம்ம PCC concrete போடும்போது ஒரே லெவலாக நமக்கு கிடைக்கும். ஸோ எப்படி திம்ஸ் வச்சு தட்டுறாங்கன்னு பாருங்கள். ஸோ அந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தட்டாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து தட்டின ஏரியா தான். ஸோ இந்தமாதிரி நம்ம வந்து ஃபினிஷிங் கொடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் நமக்கு வந்து கிடைக்கும். மாதிரி நம்ம திம்ஸ் வச்சு தட்டும்போது நல்லா வந்து ஒரு காம்பேக்டாகவும் ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி எம்சாண்ட் வந்து ஒரு லேயர் போட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம மேலே பிசிசி போடும்போது ஒரு பாண்டிங் நல்லா கிடைக்கும். நம்ம டேரெக்டாக பிசிசி காங்கிரீட் போடாமல் ஒரு எம்சாண்டுக்கு மேலே நம்ம போடும்போது ஒரு நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கும். இந்தமாரி நமக்கு ஏதாச்சும் கல்லு கில்லுலாம் இருந்துச்சுன்னா எல்லாம் எடுத்து பொறுக்கி இப்படி ஓரமாக வச்சிடணும். ஸோ எம்சாண்டெல்லாம் ஒரு லேயர் நம்ம கொட்டினதுக்கப்புறம் மேலே ஒரு இன்ச்சு திக்னஸ் போதும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி நமக்கு மேலே வந்து நமக்கு ஒரு லேயர் எம்சாண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கரையான் மருந்துன்னு சொல்லுவாங்க, ஆன்டி டெர்மினேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி போகிறோம், எவ்வளோ லிட்டருக்கு நம்ம ஒரு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோம், 1:50. ஸோ அந்த இது நம்ம தொடர்ந்து நம்ம வந்து வீடியோவில் கண்டிப்பாக காமிப்போம். ஸோ பாருங்கள். அது நமக்கு வந்து toilet area. So toilet area வந்து நம்ம வந்து இப்போது பிசிசி போட மாட்டோம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாளைக்கு ப்ளம்பிங் ஒர்க் இருக்கும், மறுபடியும் அதை நம்ம மண் கிராவலாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இது இந்த அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த டாய்லெட் வர ஏரியாவில் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு ப்ராசஸ் பண்ண மாட்டோம். ஸோ பிசிசி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி நம்ம வந்து பிசிசி போடுவோம். ஸோ எம்சாண்டு இப்போ நம்ம திம்ஸ் வச்சு தட்டிகிட்டு இருக்கிறாங்க. தட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்தமாரி வந்து ஒரு எம்சாண்ட் வந்து ஒரு லேயர் நம்ம இந்தமாரி போட்டு அந்த மண் தெரியாத அளவுக்கு நம்ம வந்து லைட்டாக ஃபில் பண்ணால் போதும். ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். ஸோ இந்தமாரி நம்ம ஃபில் பண்ணோம்னா ஸோ நாளைக்கு வந்து பிசிசி போடும்போது ஒரு நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கும், ஒரு பிணைப்பு கிடைக்கும். நம்ம டேரெக்டாக வந்து மண்ணில் போடாமல் இந்தமாதிரி நம்ம வந்து பிசிசி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிணைப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு நல்ல மெத்தடு. இது பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு நீட்டாக இருக்கும் பாருங்கள். ஸோ ஃபினிஷிங் வந்து நமக்கு பண்ணும்போது நல்லா ஒரு நீட் ஃபினிஷிங் கிடைக்கும் நமக்கு.
இப்போ கரையான் மருந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்தமாதிரி நம்ம ஹோல்ஸ் வந்து ஒரு 6 அடிக்கு 6 அடி வந்து நல்லா ஒரு ஆழமாக டெப்த்து வந்து ஒரு 1.5 அடி 2 அடிக்கு போகிற மாதிரி நமக்கு நல்லா இந்தமாரி வந்து ஹோல்ஸ் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு விட்டுறணும். கடப்பாரை போட்டுருக்காங்க பாருங்க, நல்லா கடப்பாரை குத்தி நல்லா ஆழமாக ஹோல்ஸ் பெருசு பண்ணிட்டோம்னா அந்த நம்ம கரையான் மருந்து ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி போகிறாங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி போடும்போது கரையான் மருந்து வந்து நமக்கு எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு வந்து எந்த ஒரு கரையானும் நமக்கு வந்து பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வந்து வராது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது பேஸ்மெண்ட்டில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லாமே குழி போட்டாச்சு. இப்போ நம்ம கரையான் மருந்து ஊற்றணும். ஸோ அந்த கரையான் மருந்து வந்து எந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா 1:50 தான் நமக்கு வந்து ரேஷியோ. ஆனால் நம்ம வந்து 1:40, 45 அந்த மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதனால் அது எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க, இப்போ இது வந்து 1 லிட்டர் டப்பா, நம்ம ட்ரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 லிட்டர் நமக்கு நம்ம ட்ரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தண்ணியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஒரு 40 1:40 அப்படிங்கிற மிக்சிங்கில் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படி மிக்ஸ் பண்ணுறங்கிறது பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கம்பியோ இல்லை ஒரு கம்போ வச்சு நல்லா அந்த மாதிரி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற்றினோம் அப்படின்னா அந்த ரேஷியோ வந்து கரெக்டாக மிக்சிங் ஆயிரும். பார்த்திங்கன்னா வந்து அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பக்கெட்டில் எடுத்துக்கிட்டு இந்தமாரி வந்து ஒரு ஜக்கில் வந்து இந்தமாரி பக்கத்து பக்கத்துலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடிக்கு அரை அடி நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டிருப்போம். ஸோ அது நற்படி நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றும் போது என்ன பண்ணிங்கன்னா எல்லா ஏரியாலுமே வந்து ஃபில் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் நம்ம பக்கத்து பக்கத்துலேயே வந்து நம்ம வந்து கடப்பாரை எடுத்து ஒரு ஹோல்ஸ் மாரி போட்டு அதில் நம்ம ஃபுல்லாக ஊற்றுறோம். இந்த மாரி நீங்கள் ஊற்றும் போதுனா கரையான் வந்து உங்களுக்கு வந்து பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வராது. ஸோ அதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், இந்த மாரிலாம் வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கரையான் மருந்து டெர்மினேட்டர்னு சொல்லுவோம். ஸோ அந்த டெர்மினேட் மருந்து வந்து 1:40ங்கிற ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து ஊற்றிட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி இது வந்து ஒரு நல்ல ப்ரொசீஜரு, இது கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு நாள் PCC concrete போகிறதுக்கு முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போகிறப்ப எந்த ஒரு அவசரப்பட தேவையில்லை. ஸோ இது வந்து நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து PCC machine வச்சு நம்ம காங்கிரீட் போட்டோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏன்னா அப்போ வந்து நம்ம குழி போட்டுக்கிட்டு காங்கிரீட் டைம் மழை சீசன் அந்த மாதிரிலாம் இருக்கும், கிளைமேட் தகுந்த போல் மாறும். ஸோ அதனால் அதை நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போ முன்கூட்டியே வந்து இந்தமாரி ஒரு நாளைக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த மாரி மட்டம் பண்ணிவிட்டு கிராவல் ஃபில் பண்ணிவிட்டு மேலே ஒரு எம்சாண்ட் ஒரு லேயர் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்தமாரி கரையான் மருந்துக்காக ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு அந்தமாரி மருந்து ஊற்றிட்டு அப்படின்னா நல்லா செட் ஆயிரும். இப்போ எல்லா இடத்துமே நல்லா ஃபில் ஆயிரும். அப்போ நாளைக்கு காலைல வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு PCC concrete போட்டோம் அப்படின்னா ஸோ நல்லாயிருக்கும். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து கரையான் மருந்து எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. ஸோ அது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம மெத்தட் யூஸ் பண்ணுறது வந்து ஒரு நல்ல மெத்தடு. இதுக்கு மேலே நம்ம வந்து கரையான் மருந்து இப்படி ஊற்றும் போது நமக்கு பேஸ்மெண்ட் லெவல் வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த கரையான் மருந்து யூஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.